வாடா வாடா கண்ணு வாடா கண்ணு வாடா.
தொடப்பத்தோட வரான்.
வா பாத்தகியா. ஐயோ பூரா மருமகனுக்காக என்னென்ன வாங்கிருக்கிறான் பாருடா.
எங்கிருந்து பார்த்தாலும் ஆளுங்க மறைக்க மாட்டாங்க.
தொடப்பம் குடும்படா என் வீட்டுல.
வா சித்தப்பா, ஏன் சித்தப்பா, ஏன் சித்தப்பா,
என் கூட பிறந்த முளையா, என் முளையா
ஏய் ஏய் மவளா மவளா பொண்ணு அது மவ மவ.
முன்னாடி வந்த
ஏப்பா ஐயோ
அப்பா,
அண்ணே,
அவ கிட்ட கிட்ட நின்னுட போறா. ஆமா ம்
நீ அண்ணி என்ன சொல்லிட்டியப்பா?
என் மாங்காட்ட பாருங்க.
ஆ, நான் எச்சரிக்கை வந்துக்கிறேன் நானு.
அப்பா,
அதான். ஏய்
ஆட்டுக்குட்டில வந்து வித்து வித்து பண்ண காட்டி.
ஐயோ எங்க சித்தப்பாக்கு என் மேல கொல்ல உயிர்.
ஏன்டா பழுவுற? டேய் டேய் மெல்ல. ஏய் இப்ப எதுக்குடா அழுவுறா தம்பியா?
இவன் அழுகுற வீட்டுல இருந்து ஒரு பொருள் கூட எனக்கு தேவையில்லை.
ஆ
அம்மாய்.
டேய் ஏய் ஏய் முன்னாடி ஒருத்தர் கம்முடா.
ஐயோ ஐயோ மருமகன்டா. டேய் கம்யூனிட்டி நம்ம மருமகன்.
பெரிய மயிர் மாமா.
ஐயா ஐயா இருடா.
எங்க சித்தப்பா தான் சரியான ஆளு.
இவர்தான் எங்க சுண்ணி மாமனாரு.
அண்ணே
ஐயோ என்னடா டேய் என்னங்கடா இது? டேய் என்னடா இப்படி அநியாயம் பண்றீங்க?
சித்தப்பா,
ஏன்டா இப்ப அழுவுற நீ?
ஏண்டா உங்க பழக்கமா இது?
அண்ணே,
அவன் அழுவுற காரணம் வேற.
அண்ணி கூட மாட்டேன்.
ஏன்னு கேட்டா நமக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு.
ஏன்னா ஒரு பொண்ணு
இவ்வளோ இவன் தோல் மேல தூக்கி வச்சுக்கணும். எங்க இருந்தா ஆட்டம் ஆடு மடக்கிற இடத்துக்குள்ள கூட போயிடுவான்.
ஆடு மேய்க்கிற வரதெல்லாம் என் பாப்பா
ஆமா எதுக்குடா இப்ப அழுவுற?
என்ன காட்டு.
டேய் ஏன்டா அழுவுற?
சித்தப்பா,
அதுக்காக வேணும்.
ஆ ஆ ஆ
இங்க இருந்து எட்டு போய் அவன் ஊர்ல பாப்பா வேலைகளை விட்டாங்க.
இரு இரு. இப்ப நீ எதுக்கு அழுகுறா?
என்ன வேலை ஏன்டா கம்மி?
இல்ல நீ எதுக்கு அழுவுன்ற? அந்த அவன் இந்த மூஞ்சி அவன் அழுகுறான், அதுக்காக நீ அப்படியே அழுகுற? நீ வேற.
அத அவங்க அழுவுறது ஏ யாரு அவங்க அழுவுறது வேறடி.
ஐயா அவன் அழுகுறத பாரு, இதுக்கு துக்கந்தாங்களையா? குட்டி அனுப்ப மாவல குட்டி அனுப்ப ஏதாவது.
இவ்வளவு நாளா இங்க கூட இங்கே இருந்து அந்த பொண்ணு.
இல்ல இல்ல அவன் நாங்க இருந்து பாத்துருந்தாங்கற எனக்கு
ம்
ஆ அண்ணே,
ஆ எப்பா
போகாதடா, வாடா டேய் வாடா டேய்.
நான் தெரியுமா, ஆட்டுக்கு மண்டையில கண்ணு, ஆட்டக்காரனுக்கு சம பூரா இருக்கணும் கண்ணு.
ஆ இரு இரு இரு.
அத மாதிரி இவன் அழுகுறா, அதே அழுகுத முக்கியமா.
ஆ ஏய் எதுக்கு? ஏன்
இப்ப என்ன இடத்த சொல்லு முடியல.
கெடா குட்டி போடுது,
ஆமா கெடா. இப்ப என்ன அதிகம் அழுகுற? கெடா குட்டியா?
கெடா குட்டி கெடா வாடா குட்டி போடா.
கெடா வாடா குட்டி போடுது.
கொட்டாடு கெடா குட்டி போடுது.
ஆமா ஆ
அதை பூரா வித்து ஒரே ஒரு பொண்ணு வச்சுக்கிறேன்.
ஆமா.
என் கூட பிறந்த முளையே
டேய் போடுறா.
மவள மவள எப்பா என்கிட்ட வேணாம் வரா பாப்பா.
அண்ணே,
ஐயோ சொல்லி தொலைடா.
ஒரு பொண்ணு பேத்து எடுத்த மாரி. ஆனா இவனுக்கு போ
ஏய், அழுதுக்குன்னு ஒரு பொருளை கொடுத்தா தேவல. நீ வாடி நம்ம போவோம்.
மாதிரி பெரிய மயிறு.
ஏய் ஐயோ
வாடி நம்ம போவோம்.
ஐயோ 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 ஐயோ
பாரு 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 அண்ணி மோ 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 மோ
எங்கடா? ஐயா ஐயா அண்ணியும் மவளையும் புடிச்சு எடுத்துன்னு போறான்.
அவன் சொல்றேன், வேற எதுங்க அண்ணி மோ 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 மோ
மோ மோ மோ கெட்டு வாய் கம்மி கெட்டு வாய் கம்மி அடியா.
உங்க உங்க ஜாதி பழக்கம் நினைக்கிறேன், நல்ல வார்த்தையா வராதா?
ஆமா ஜாபரு.
அண்ணே,
சின்ன மாமனாரா, என்ன பொருள் அந்த குடியாக்கிற நேரம் ஆகுது.
மா என் மயிறு மவனே.
ஏ சின்ன மாமனாரு.
மருமான எவ்வளவு பெருமையா ஏம்பா உன்னை பிரிஞ்சு எப்படிப்பா இருக்க முதல்ல இரு.
என்னடா எடுத்துட்டு வந்தாங்க? ஏய், முதல்ல பாப்பாவுக்கு எடுத்த அம்சம்லாம் காட்டு.
உக்காந்து மோர் கரைக்கிறதுக்காக ஒரு நாளே கேட்டது பாரு.
ஆ ஆமா.
மத்து.
மத்து ஓயம்மா
ஆமா, மோர் கடைக்கு எடுத்தாந்துக்கிறாங்க பாரு மத்த.
அண்ணே வான் தட்டி கேட்டா இருக்குமா?
சாச்சாச்சி வர வர
இல்ல இல்ல பாப்பா சட்டி பாப்பா.
மோர் தட்டி
ஏடா
ஏய் ஏய் கம்மியாடி விட்றாங்க.
அண்ணே
கண்டிப்பா மூஞ்சி கொடுத்துருவாங்க கண்டிப்பா.
இது உனக்கு பார்த்தா அண்ணி இதோட பெருசா எனக்கு.
இது மோர் கடையிறதுக்கு அது மத்து. சரி, அப்புறம்
தீனத்துக்கு ஜக்க தந்துக்கிறான்.
இரு இரு இருடா, இரு இரு இரு.
ஏப்பா
ஏப்பா, இது என்ன?
பாப்பா திடீர்னு வெளியே போறல சூத்து கழுவுறதுக்கு தான்ப்பா.
அந்த பா பாத்ரூம் அதை எடுத்துன்னு வந்துட்டியா? ஆ ஆ ஆ
ஏன்னா உடம்பு சரியில்லாதவன் அவனால் நடக்க முடியாது. அப்படியே மூத்திரம் உடம்பு வாங்கி ஊத்தலாம்.
சரி விடு. இது எதுக்கு?
ஏன்னா
ஓ, அடி என் தலையில அடியா தானா?
அண்ணே
ஆமா.
வா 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 வா. ஆ எங்க எடுத்த இந்தாப்பா. ஆ ம் ஆ நின்னுங்கண்ணே.
ஆ மறுக்கிறதுக்கம்மா அப்படியே நின்னுங்கண்ணா.
இல்ல என்ன தெரியாம மர போலாமா?
ஏன் அண்ணே
உனக்கு சுத்தம் பண்ணா வர மாட்டேங்க.
சரி, எடுத்து காட்டுறா. இதை என்னென்ன பொருள் வாங்கிட்டு
என் பெரிய
சித்தப்பா
ஏமாடா இப்படியே பெருக்க பெருங்க.
உள்ள தள்ளு, குப்பையெல்லாம் போகட்டும்.
ஏன்னா உண்மைண்ணா பெருகி பாப்பா உன் மரத்துல வாரி எடுத்துமா.
ஆ
ஏன் இது எதுக்கு எடுத்தாண்டா?
காட்டுறா கம்மியாச்சு.
ஆ தண்ணி குடிக்கிட்டு அம்மா இது ஆடுக்கு போ ஆடு ஓடி பண்ணா அது அப்படியே வந்துட்டான்.
இது எதுக்கு? ஆமா ஆமா, இந்த ஆடு மேய்க்கிற புத்தி போதா பத்தியா?
இல்ல இல்ல, அவன் ஞாபகமா அது இருக்கட்டும் தான் எடுத்துன்னு வந்து கொடுக்குறான்.
அதிகம் மட்டும் என்ன இது என்ன இது
இவ்வளோ அகலம் செய்து எடுத்துன்னு வந்துக்கிறான். இல்லை, எவ்வளவு பணம் ஆச்சுன்னு தெரியல.
என்ன செய்தி? யாரு நான் நான் இன்னும் தெரியல. ஆ ஆ சீர்வரிசை
நம்ம நேரம்
இல்லடா.
கொடுத்து சீர்வரிசை
ஏடா
சீதாப்பா ஏய் போன நான் ஒன்னு சொல்லிட்டு அழுவு, இல்லைன்னா அழுது சொல்லு.
என் முறையே என் அண்ணி
ஆ சொல்லு, சொல்ற வேலை சொல்லு.
இது என்னடா நான் சொல்லி சொல்லேன்டா.
இர இர என்னமோ சீர்வரிசை கம்மித்த.
என் பேரு மயிராணி வாட்ட போடா.
ஆ ஆமா, பின்ன பின்ன இதெல்லாம் கொடுக்க தெரியாது.
அதானே என்ன தேங்காய் காரன் அதையும் கேட்டான்.
உனக்கு லட்சணம் கதா, உனக்கு லட்சணம் கதா, உனக்கு உன் தம்பிக்காவது புத்தி இருக்குது.
ஆமா ஆமா,
ஒரே ஒரு பொண்ணு வச்சுருவேன் அறிவு இருக்குதா?
அந்த புத்தி உனக்கு இருக்குதா? அதான் இல்ல, நீ சொல்லு. கருத்துங்க மாதிரி இருக்குது. எப்ப கருத்தான
ஒரு ஒரு சுத்தி கிடக்குற பொண்டாடி வச்சுக்கிற நீ ஆடு மேய்ச்சி எடுத்தாரு நான் என் பொண்ணுக்கு நானு.
ஆ நீ சொல்லு. சரி சொல்லியப்பா, சொல்லியப்பா.
சொல்றா சொல்.
அண்ணி இல்லை அண்ணி உனக்கு கரெக்டா இருக்குமா?
ஓ என்ன ஆமா
ஏண்டா பாப்பா
அம்மா அம்மா
சித்தப்பா, இது என்னது இது?
அரைமொழி.
நைட்டு கரும்பு கட்டுவாங்க.
கம்மியாச்சு இந்த வயசுலடா அது ஆரம்பிக்க.
ஆ, ஏன்னா இங்க இருந்து இட்டு போட உடனே இது இருந்ததுன்னா கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும்.
ஏன்
இல்லைன்னா உடனே வேணும்.
ஐயோ கம்மியாச்சு கம்மி.
இது என்ன சித்தப்பா?
ஆமா,
அம்மா அம்மா
நான் எடுக்க பாரு, பட்டு பட்டுன்னு.
ஏன்னா ஏனோ
என்ன? ஆ
ஐயோ
ஏன்னா புடவை மட்டும் எழுபத்தஞ்சாயிரம் கடலூர் வள்ளி விலாசம் வேணும்.
ஆ ரெண்டு இல்ல.
ஆமா,
எழுபது கடல் வள்ளி
ஆ
இந்த கரிமாந்திர போட எந்த
விலாசியா?
ஆ இல்ல இல்ல, அது இல்ல, அந்த படுகாலி மேல போட்டுருந்தா அன்னைக்கு அங்க
எந்த குப்பை மேல கிடக்கு? ஆ
ஏய், அப்ப கூட நகை கடையில எங்க போட விக்கிறாங்க?
இருந்தா.
அண்ணே உனக்கு என் மவனே
ஏப்பா நைனா,
டேய் டேய் டேய்
என் பேரு பூர்மா பேசுங்க.
இன்னும் என்னதான் வச்சு எடுத்து காட்டுனேப்பா. சரி சரி இருந்த வச்சு நான் குழந்தை எடுத்து காட்டு.
வேணாம் பாரு, போ போயிடுவான்.
ஏப்பா கோச்சு? ஐயோ, எங்க அப்பா கோச்சுக்கிறாரே சித்தப்பா.
இருடா இருடா எடுத்து காட்டுறேன். போடி வாடி நீ என்னடா?
உனக்கு கூட கோவம் வருது.
நீ கோச்சுக்கிற சித்தப்பா.
சரியப்பா, அப்புறம் என்ன உன்ன எடுத்து காட்டு.
அம்மா,
டேய்,
ஆ கண்ணாடி திட்டமான கண்ணாடி தான்.
கண்ணாடியில நீ மட்டும்தான் முகம் பார்க்கணும்.
நான் மட்டும்தான் முகமாக்கணும்.
உன் கண்ணாடி அவங்கிட்ட கொடுத்தனா உன் கண்ணாடி ஓட்ட விட்டுருவான்.
என் கண்ணாடி அவன். ஐயோ
உடச்சிடுவாங்கன்னு சொல்லு.
அதைத்தான் நானும் சொல்றேன். அண்ணி ஒண்ணுது.
டேய் எப்பா, எனக்கு வேணாம் எப்பா.
ஏய் கொடுத்து அனுப்புறா கொடுத்து அனுப்புறா.
இந்த கோலத்துல தான் நான் பார்க்கணுங்கிறப்ப இது இது என்ன இது?
சித்தப்பா,
டேய்
பாசந்த பாசந்த பாசந்த
இந்த அளவில்லாத பாசத்தை வச்சு பாசம்.
சித்தப்பா பாருங்க எல்லாம்.
ரெண்டு தகப்ப பொண்ணு இரு இருந்தா இல்ல, தகப்ப பொண்ணு பாசமா
டேய் டேய்
சித்தப்பா,
ஏமா
இத மாதிரி எங்கேயும் பார்க்கல எப்பா.
சித்தப்பா, என்னமோ கீழே குத்துது, என்ன சித்தப்பா?
ஏமா வேட்டை வட்டமானது காசு பை.
ஆ ஐயோ, ஆ ஜாக்கெட்டு
இது என்ன தெரியா?
இதுரியாட்டுங்க.
எதுக்கு சித்தப்பா இது?
ஏ சீப்பு லேட்டஸ்ட் சீப்பு நீங்க பார்க்கவே இல்லைங்க.
ஓஹோ, ஏண்டா நீ வேற அந்த துணி தைக்கிற பெருசே தந்துக்கிறான் தலை சொல்றது.
புதுசா வந்துக்குது. ஆ
அண்ணி உனக்கு
எனக்கு வாடாயப்பா.
பாப்பா வேலை முடிவு வைக்கிறடா.
இன்னும் என்னமோ தேடுறான் என்ன தெரியலையா?
இது என்ன?
என்னன்னு தெரியல உனக்கு.
என்னது?
தெரியலையா?
இதான் பேரன் சூத்துல வெளி.
பேர லவ்லி.
அந்த பேரன் பேரன் அவள் இந்த முகத்துல போடுறாங்க பொண்ணு.
ஆ
உனக்கு
ஏய்
சித்தப்பா,
அண்ணி அம்மா உனக்கு அதான் நான் அந்த பேக்கை பத்திரமா சுத்து.
சித்தப்பா, எங்க சித்தப்பா அம்மா
அண்ணா அண்ணா டேய் டேய் வண்டி தரா, வண்டி அங்கே வைக்கிறா.
இங்க வண்டி எடுத்துன்னு வண்டி கிளப்பி எடுத்துவா.
வண்டி எத்துமா
அது அண்ணன் வண்டியில சாவி பாரு, அந்த வண்டி சொல்லு. ஏய் அந்த அப்பா சேத்தான் சொல்லு. தலைவரா அந்த அப்பா சேத்தான், அப்பா சேத்தான்.
ஏய், என்ன இட்டுன்னு போனா வண்டி எடுத்துன்னு வாங்கடா.
தலைவரா அவர்கிட்ட அங்காண்ட வண்டி அந்த அண்ணா அப்பா சாவி பேசினா சொல்லு. ப்ளூ அப்பா
வாடாமா.
இது அந்த ஒண்ணு
நீ போட்டு வாங்கலாவா?
சித்தப்பா
அந்த வண்டி விட கூட தெரியாது அவனுக்கு. அதானே.
சாவி எடுத்து கொடுத்துட்டு தான் வந்துருக்கேன்.
வீரகுண்டா.
ஆடு மாடு மேய்ச்சவனா இருந்தாலும் வண்டி தள்ளத்துக்கு தெரிஞ்சுக்கிறான் ஆளு.
அப்பா
ஏமா உனக்காக ஷோரூம்ல போய்
சித்தப்பா
இது பேரு என்ன?
யமாவாக வண்டி
ஏமாகா ஏமா.
யமகா வண்டி
யமகா வண்டிடா.
அந்த பேரு ஏமா
ஏமாகா
யமகா வண்டி. ஐயோ அப்பா
அண்ணி அண்ணி
எவ்வளவு கஷ்டம்.
உனக்கு மட்டும் கொஞ்சம் அவன் உடச்சுக்குவான்.
ஆமா.
மருமகனுக்கு என்ன மருமகனை விட்டுருனா எப்படியா இருந்தாலும் நம்ம கூட பிறந்தா பாபா கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ விடக்கூடாதுடா. தங்கச்சி புள்ள தங்கச்சி புள்ளையாச்சடா. அவன் பெரிய என்ன பண்ண?
அவனை கூப்பிடு.
யாரா வாடா.
யார் அவனா?
ஆ பெரிய பெரிய அவன் சொன்ன மாதிரி வாங்க.
என்ன எடுத்துமா வண்டியா?
நீங்க ஒரு மயிரும் கொடுக்க தேவையில்ல எனக்கு.
என்னடா ஏன்டா ஒண்ணு எதனா ஒரு பேட். ஓ மேட்சுக்கு மேட்சா?
இது பேண்ட், இது புடவை கருப்பு கலர்ல இருக்குதுல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி கலர்.
ஆ ஆ ஆமா பரவாயில்ல.
தள்ள முடியல தாத்தா இருத்த தராடு தள்ளி போறான்.
ஓ
என் மூஞ்சில தாடியா,
டேய் அந்த கையில அடி இந்த கண்ணுல திருப்பு திருப்பு திருப்பு.
என் மூஞ்சில தாடியா. ஏய், எங்க கல்யாணத்துக்கு போய் ஒத்த ஒத்த மேலே ஏத்தாண்டுக்கிறேன், எனக்கு தெரியாதா?
டேய் எங்கடா கணக்கு எடுத்துட்டு வந்தேடா?
ஏன்னா
ஆ ஆ
இந்த கணக்கு போடு.
பாப்பா வந்து அளவு எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா
நான் சின்ன வயசுல வச்சிருந்து இவன் எம்மாத்திரம் நீட்டா வச்சுக்கிறானா, நீ
அதேதான்
கால் கால் அளவு கால் அளவு. ஐயோ
கரெக்டா நீட்டா வச்சுக்கிறானா,
நீ ஆ நீட்டா. ஆ
போ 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 போ.
அதுதான் அளவு ஒண்ணு ஒண்ணு.
அப்புறம்
ஏடா
என்னடா போய் சொல்லுடா போடா பையன்
பாடி கொள்ளப்பா.
ஏய்
ஏடா
இப்ப எங்க போறாங்களா அவங்க?
என்னடா?
நம்ம பொண்டாட்டி மாத்திரம் அந்த பொண்ணை கொடுத்து அனுப்புறோம்.
பொண்ணை கொடுத்து போய் போனோம். அதனால என்ன கேட்கறாங்க கேளு.
ஆ ஆ ஆ
ஓ சின்ன மாமனாரா போகட்டுமா?
போய் வா.
ஆ இரு இரு. ஏய் தம்பி.